ராஜகிரகம் நவ கிரகங்களுடைய தலைவன் முதல்வன் பெயரெடுத்த சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்கு வணக்கங்க. ராஜகிரகம்னு சாதாரணமா உங்களுடைய அதிபதிக்கு பதவி கொடுக்கல, இவருடைய தலைமைத்துவம் அந்த மாதிரி. இவரை பொறுத்து தான் ஜோதிட பலன்களை சொல்ல முடியும். இவருடைய அமைப்பு பொறுத்து தான் ஒருத்தவங்களுக்கு அரசாளக்கூடிய யோகம் வரும், இல்லைன்னா ஆண்டிதான். அதே போல இவரை அணு தினமும் வழிபாடு செஞ்சா சிம்ம ராசிக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அரசாளக்கூடிய யோகமும் ஆரோக்கியமுமே சீராகும். காலங்காலமா நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு வர வழிபாடுகள்ல சூரிய வழிபாடும் ஒண்ணு இல்லையா? கண் கண்ட தெய்வமாக கண்ணுக்கு முன்னாடி உலா வரக்கூடியவர், உண்மையாவே உலகம் முழுக்கவே உயிர் வாழ்றதுக்கான எல்லா ஜீவராசிகளுக்குமே பலன் தரக்கூடியவர், வெளிச்சம் தரக்கூடியவர். நினைச்சு பாருங்களேன், சூரிய பகவான் உதயமே ஆகலைன்னா என்ன ஆகும்? இவர் இல்லாட்டி உலகம் இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம். இதை நீங்க ஆன்மீக ரீதியா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல அறிவியல் ரீதியா எடுத்துக்கிட்டாலும் சரி, இதுதான் உண்மை. இதோட பெரியவங்க சொல்லுவாங்க, கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் ஏண்டா சூரிய நமஸ்காரம், அதாவது வருமுன் காக்காம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம், நான் அப்பயே சொன்ன நீ செய்யாம போயிட்ட அப்படிங்கிற கஷ்டத்துல வரப்போ பெரியவங்க இந்த மாதிரி ஒரு பழமொழிய சொல்லுவாங்கங்க. அதற்கான அர்த்தம் என்ன தெரியுங்களா? கண்ணுக்கு பலம் கூட்டுவதுமே சூரிய பகவானுடைய ஒளி. அவரை நீங்க தெய்வமா நினைச்சா தெய்வம், அவரை நீங்க மருத்துவ ரீதியா பார்த்தீங்கன்னா மருத்துவம் தான். இதோட சூரிய பகவானுடைய ஒளி அப்படிங்கிறது அதிகாலையிலையும் அது இல்லாத பட்சத்துல மாலை நேரத்துல நம் மீது விழுவதுங்கிறது நம்முடைய ஆரோக்கியத்தை சீராக்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? இதோட சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய அதிபதியுடைய பலம் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கோ அந்த அளவுக்கு அந்த உலகத்தையே நீங்க ஆள முடியும். ஜகத்தை ஆளக்கூடிய யோகம் உண்டு. இதுவும் அணு தினமும் சூரிய பகவானுடைய கவசம் பாடி சூரியனை வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னா துன்பங்கள் துள்ளி ஓடும், சோர்வில்லாத வாழ்வு அமையும், கண் நோய் நீங்கும், புகழ் பெருகும், அரசியல் செல்வாக்கு மேலோங்கும், கதிரவன் வழிபட்டால் அதிசயிக்கும் வாழ்க்கை அமையும். காசினி இருளை நீக்கி கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்க வாசி இகழுடைய தேரின் மேல் மகாகிரி வளமாகி வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. காசினி அப்படின்னாக்கா உலகங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இருளை போக்கி ஒளியை பாய்ச்சும் ஒரே கிரகம் சூரியன் தான். அவர்கிட்ட நம்ம கேட்கிறோம், என்னுடைய இருள்மயமான வாழ்க்கைய ஒளிமயமான வாழ்க்கையா மாத்தி கொடுங்க சூரிய பகவானே அப்படின்னு வழிபாடு செய்வதனால நம்ம வாழ்க்கை சிறக்குங்க, ஒளிமயமான எதிர்காலத்துக்கு வழிகாட்டுவார். சரி, இவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்குறோம். இப்போ தலைப்பை பார்த்திருப்பீங்க, எச்சரிக்கை உங்களை அடையாளமின்றி ஒழிக்க பார்க்கக்கூடிய சொந்த பந்தங்கள். சிம்ம ராசிக்காரங்களே இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, இதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா?
அது என்ன அப்படின்னா, எனக்கு இனி வந்து கஷ்டம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கனாக்கா அதுவும் கிடையாது. எச்சரிக்கையா இருக்க சொல்றோமே தவிர்த்து உங்களுக்கு கெட்டது நடக்குன்னு சொல்ல கிடையாது. நவ கிரகங்களிலேயே சுப கிரகம்னு பெயரெடுத்த மங்களகாரகன் குருவினுடைய பெயர்ச்சியின் காரணமா சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம்ங்க அள்ளி கொடுக்க போறார். குரு பகவான் இனி சிம்ம ராசிக்கு ராஜ வாழ்க்கை தான், பேருக்கு தான் ராஜா. எல்லாரும் அப்படிதான் சொல்றீங்க, ராஜா மாதிரி இருக்கீங்க, சிங்க மாதிரி இருக்கீங்க, யாருக்கும் அப்படி இருக்க மாட்டீங்க இப்படி இருக்க மாட்டீங்கன்னு வாழ்க்கை எங்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. பாக்குற இந்த குருவாவது எங்களை காப்பாத்துறாருன்னு கட்டாயம் காப்பாத்துவாருங்க. இது நாள் வரைக்கும் என்னென்ன பாதிப்போ, ஏன் அஷ்டம சனியாவே இருந்தாலும் கொஞ்சம் இருப்பா மெதுவா அவரை வந்து சோதனை பண்ணுவியாமா, கொஞ்சம் நான் அது வரைக்கும் நீ பண்ணக்கூடிய அட்டுழியத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் தெம்ப கொடுத்துட்றேன் அப்படிங்கிற அளவுக்கு தான் குரு பகவான் இந்த சனீஸ்வர பகவான் தரக்கூடிய அமைப்பை ஒதுக்கி வச்சு உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாருங்க. தம்பி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனுபவிச்சுக்கோ, பயன்படுத்திக்கோ, ஏன் எதிர்காலத்துக்கும் சேர்த்த மாதிரி ஒரு சில விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுத்தி வச்சுக்கோ, பின்னாடி வரக்கூடிய சோதனைகளை நீ தாங்கணும்னா இதெல்லாம் நீ பத்திரப்படுத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போறாருங்க. Simmam எப்படி அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய சாமர்த்தியம் இருக்கு. அப்ப குருவினாலதான் இந்த வீடியோ பதிவே தொடங்குது இல்லையா? சோ சிம்ம ராசிக்கு வாய்ப்பை தரக்கூடிய அந்த குரு பகவானை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்குறோங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு இல்லாட்டி ஒண்ணுமே இல்ல. நம்ம தாய் குருதான், தந்தை குருதான், நண்பர்கள் நமக்கு ஒரு சில விஷயங்களை கத்து கொடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும், நமக்கு உபதேசம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் குருவே. அவர்கள் பாதம் தொட்டு உங்களுக்கு நல்லது நடக்கட்டும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த குருவால சிம்மத்திற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன தெரியுமா? சும்மா ஒரு முன்னோட்டமா சொல்றேன். உயர் பதவி கிடைக்கும், புத்திர பேரு கிடைக்கும், நிறைவான செல்வம் கிடைக்கும், திருமண யோகம் கைகூடி வரும். ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே குரு நினைச்சா உங்களுக்கு சுபமா மாத்தி கொடுக்க முடியும். பொதுவா சிம்ம ராசிக்காரங்க ஒரு வேலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தூங்காம கொள்ளாம உண்ணாம உறங்காம கூட அதை முடிக்கிற வரைக்கும் அதுலேயே கண்ணும் கருத்துமாய் இருக்கக்கூடியவங்க. தொட்ட வேலையை முடிக்கணும்ப்பா, அதனால எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, இப்படி விடாப்பிடியா இருந்து சாதிக்கக்கூடியவங்க. தன்மானத்துக்கு தலையும் கொடுப்பாங்க, யாருக்குமே தலை வணங்காதவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இதுவரைக்கும் பெருசா எதுவுமே பண்ணல, ஒரு விதமான அவஸ்தையான நிலையை இதுவரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ சகல விஷயங்களுமே நன்மை தரக்கூடிய வகையில குரு வந்து அமர்றாருங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி உண்டாக்குங்க. உறவுக்காரங்க வழிய வந்து உறவாடுவாங்க. ஆனா உறவாட வரல, உறவாடி உங்களை கெடுக்க வராங்க. உஷாரா இருந்துக்கோங்க. தெரிஞ்சவங்க எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், ரொம்ப வருஷமா தெரியும், அடடா சிம்ம ராசிக்காரங்களே சூழ்ச்சியில உங்களுக்கு என்ன தெரியுது, கோபந்தான் கண்ணை மறைக்குது, உங்களை எங்க தட்டினா எங்க விழுவீங்கிறது நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க உங்க எதிரிகள். புரியுதுங்களா?
நீங்க நல்லாவே இருந்துடக்கூடாது, ஏன் அப்படி எழுந்து நடக்கவே கூடாது, அந்த நடை கூட உங்க கண்ணுக்கு உறுத்துது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? இப்படி கண் திருஷ்டியாலேயே நிறைய கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கவங்க சிம்ம ராசி. இப்ப சொந்த பந்தங்களுமே நிறைய சூழ்ச்சி பண்ணி வீழ்த்திட்டாங்க. இனியும் நீங்க எழக்கூடாதுன்னு நிறைய சதி நடந்துட்டு தான் இருக்கு. அதுக்குள்ள மாட்டிக்காதீங்க அப்படிங்கிற வகையில குருக்கு தரக்கூடிய எச்சரிக்கை உண்டுங்க. அதிர்ஷ்டமும் உண்டு. எச்சரிக்கையை விழிப்புணர்வோட ஏத்துக்கோங்க. அதிர்ஷ்டத்தை அழகா பயன்படுத்திக்கோங்க. வெளி இடங்கள்ல முதல் மரியாதை கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள் வகையில உதவிகள் கிடைக்கும். குறிப்பா உங்களுடைய மூத்த சகோதரர் வகையில ஆதாயம் உண்டு. அரசு காரியங்களை விரைந்து முடியுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் பெருக போகுது. இதோட உங்களுடைய மூன்றாம் வீட்டை குரு பார்க்கிறாருங்க. இளைய உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த கசப்புணர்வு நீங்க போகுது. சமுதாயத்துல அந்தஸ்து உயரும். உங்களுடைய முன்னேற்றம் பலரையுமே வியக்க வைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். இதோட குரு பகவான் ஐந்தாம் வீட்டையும் பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் அப்படிங்கிறது சிறப்பா நடக்கும். அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, உங்களுக்கு இந்த திருமண யோகம்ங்கிறது வீட்லையும் சரி, இல்ல திருமணம் ஆகாத சிம்ம ராசிக்கும் சரி தடைபட்டுட்டே இருந்திருக்கும். சுப காரியங்கள் எல்லாம் சொல்ல வேணாம். பேச்சுக்கு கூட அதை பத்தி பேசிட்டோம்னா அது சண்டை சச்சரவுல தான் முடியும். ஏதாவது ஒரு மனக்கசப்பு கொடுத்துட்டு தான் முடிஞ்சிருக்கும். குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம இருந்திருக்கும். இனி அந்த ஒரு நிலை கிடையாதுங்க. எல்லாமே சரியாக போகுது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு நல்ல தீர்வை கொடுக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கேட்டு வாங்க போறீங்க. உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். இதுவரைக்கும் உங்களுக்குள்ள இருந்து வந்த சோர்வு விலகி மனசுல புது தெம்பு பிறக்க போகுதுங்க. எதிர்பார்த்த வகையில பணம் வந்து சேரும். முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க பாருங்க. சொந்த பந்தங்களுக்கெல்லாம் செலவு பண்ணதெல்லாம் போதும். அதே போல சொந்த பந்தங்களுடைய வருகையினால வீடே களை கட்டும். குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றுவீங்க. ஏமா வீடு களை கட்டும்னு சொல்ற, அப்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்ற. உறவுக்காரங்க வரதே வந்துட்டு உங்க சந்தோஷத்தை கெடுக்கத்தான பார்த்துக்கோங்க. உங்களுடைய சுகாதிபதி பாக்கியாதிபதி செவ்வாய் அவருடைய நட்சத்திரத்துல குரு பகவான் போறப்ப எல்லா வகையிலுமே வெற்றி கிடைக்கும். இந்த சுப காரியங்கள், புதுமனை புகுதல், திருமணம் இதெல்லாமே நல்லபடியா முடியும். இதுல குரு பகவானுடைய பயணிப்பு கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போறதுனால வியாபாரத்துல பங்குதாரர்களை பகைச்சுக்காதீங்க. உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்துல போறப்ப பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவங்களுடைய உயர்கல்வி, உத்தியோகம் இது சார்ந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருவீங்க. பூர்வீக சொத்து விவகாரங்களுக்கு சாதகமா முடியும். பணப்புழக்கம் திருப்திகரமா இருக்கும். இதோட திடீர் செலவுகளும் வரும். ஆனா செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும், பயப்பட வேண்டாம். அதற்கேற்ப அதை விட பல மடங்கு உயர்வாவே பண வரவு வருங்க. குடும்பத்துல நல்லது நடக்கும். புதிய முயற்சிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. பழைய நண்பர்கள் எல்லாம் தேடி வருவாங்க. யாரையுமே விமர்சனம் மட்டும் பண்ணிடாதீங்க. இதே வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாக்கா புதிய முதலீடுகள் செய்வீங்க. கடையை வந்துட்டு பெருசா புதுசா மாத்திருவீங்க. புதுசா ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வாடிக்கையாளர்களை வந்துட்டு கவர்வதற்காக புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உணவு, இரும்பு, புரோக்கரேஜ் இந்த மாதிரி தொழில் செய்பவர்களுக்கு குறிப்பிட்டு சொல்ற ஆதாயம் உண்டுங்க. மற்ற தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள் வியாபாரம் பெருகும். பங்குதாரர்கள் கிட்ட, சக வியாபாரிகள் கிட்ட உங்களுக்கு இடையே அந்த மனஸ்தாபங்கள் விலக போகுதுங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களை உருக்குலைய வைத்த மேல் அதிகாரி வேறு இடத்துக்கு மாற்றமாயி போயிடுவாங்க. அப்பாடா போய் தொலைஞ்சாங்கிற அளவுக்கு நிம்மதியா இருக்க போறீங்க. தள்ளி போன பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இனி என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே யாருடைய தலையீடு இல்லாம நடக்குங்க. தலைமை பொறுப்பு தேடி வரும். கணினி துறையில இருப்பவர்களுக்கு வெளிநாட்டு நிறுவனங்கள்ல இருந்து அதிக சம்பளம் தரக்கூடிய அழைப்பு வரும். கைத்தொழிலுக்கு பரிசு பாராட்டுகள் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா இந்த குரு பகவான் புதிய அணுகுமுறையை கொடுத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பையும் கொடுக்கிறார். அதாவது குரு பகவான் என்ன பண்றாருன்னா, ஒரு புதையல் இருக்குப்பா, அதுக்கான மேப் இதுதான், போறதுக்கான வழி எல்லாமே இதுல இருக்கு, அதுக்கு எப்படி போகணும், எங்க போனா நீ எப்படி பாதுகாப்பா இருக்கணும், எல்லாத்தையும் வந்துட்டு நான் மேப்ல போட்டிருக்கேன், அதை நீ படிச்சு பார்த்து அதை வந்து செயல்படுத்தி அந்த புதையலை எடுத்துக்கிறது உன்னுடைய சாமர்த்தியம். அந்த வகையில தான் குரு பகவான் எச்சரிக்கை கொடுத்து அதிர்ஷ்டத்தையும் கையில கொடுத்திருக்கார். நல்லா இருக்க போறீங்க. குருவருள் இருந்தா திருவருள் கிடைக்குங்கிறது உங்களுக்கு சாத்தியமாக போகுது. குறிப்பிட்டு சொல்றேங்க, ஒரு சில விஷயங்கள்ல எதிர்பார்ப்பு வச்சிருப்பீங்க, வேலை இல்லாம இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு. கண்டிப்பா இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். சுபகாரியங்கள் அடுத்தடுத்து வீட்டுல நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைக்குடி வரும். சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமையும். நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வாசல் வாங்குவீங்க. ஆடை நகைகள் ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதிர்ஷ்டம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துல மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகமாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை சரியாக போகுது. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு குரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாருங்க. பண வரவு சிறப்பா இருக்கும். பெற்றோர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டு. வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். மனசுல திருப்தி ஏற்படும். காதல் விவகாரம் கைகூடி வரும். கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய கல்வி, உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி, வேலை இது எல்லாமே நல்லபடியா அமையுங்க. வாழ்க்கை துணையால முன்னேற்றம் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் கூடும். பிரிந்து போன கணவன் மனைவி கூட இப்ப ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. காதல் உறவு இனிமையாகிறது மட்டும் இல்லைங்க, திருமண பந்தத்துக்குள்ள முடிவாக போகுது. பெற்றோருடைய சம்மதத்தோட காதல் உறவு நிறைவேறும். இதுல உங்க பெற்றோர்களுடைய சொல் கேட்டு நடப்பது நல்லது. எனக்கே வயசாயிடுச்சு, அவங்கிட்ட போய் என்ன கேட்கறது அப்படிலாம் நினைக்காதீங்க. பெற்றோர்கிட்டையும் சரி, பெற்றோர் இல்லாதவங்க பெற்றோர் வகையில் இருக்கக்கூடிய பெரியவருடைய ஆதரவை தேடுங்க, நல்லது. அதே போல வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இதை தாண்டி பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்களை இப்ப வந்துட்டு செயல்படுத்துவீங்க, வெற்றியும் அடைவீங்க.
உத்தியோக பணிகள்ல நல்ல ஏற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். வெளிநாடு பயணங்களால ஆதாயம் கிடைக்கும். பெற்றோர் வழி சொத்துக்கள்ல இருந்த தடைகள் நீங்கி தொழில் விருத்தியாகும். அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. பட் இருந்தாலும் ஆரோக்கியத்துல பெருசா பாதிப்பு வராது. அடுத்ததா அஷ்டம சனி சொல்லி பயப்படாதீங்க. அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆனாலும் நன்மைகள் உண்டு. சனி பகவான் இப்போதைக்கு உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஆனா ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்க சொல்றாருங்க. வயிறு செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பாரு. பெண்கள் விஷயத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. இல்லைனாக்கா தேவையில்லாத சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வரவு நல்லா இருக்கு. ஆனா அதை சரியான வழியில சேமிக்கிறதும் பாதுகாக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. சோ ஒட்டுமொத்தமா குரு பகவான் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது நல்லாவே இருக்கு. அதை திட்டமிட்டு செயல்படுத்துங்க. இதுல திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம், உறவுகள் அது நண்பர்களோ தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ அக்கம் பக்கம் இருக்கவங்களோ யாரா வேணா இருக்கட்டுங்க, எந்த உறவா வேணாலும் இருக்கட்டும், மனித உறவில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி எச்சரிக்கை அவசியம். கடவுளை தவிர்த்து வேற யாரையும் நம்பாதீங்க. குறிப்பா பண விஷயத்துல உஷாராயிருங்க. சொந்த பந்தங்கள் வேற மாதிரி ரெடியா இருக்காங்க. உங்களை வந்து காலி பண்றதுக்கு இதோட ஏதாவது சொத்துக்கள் வாங்குறீங்கனாக்கா வில்லங்கம் ஏதாவது இருக்கா, அதே போல உங்களுடைய வேலையை நீங்க தான் கண்ணும் கருத்துமா செய்யணும். யாரையும் நம்பி ஒப்படைக்க கூடாது. அது அப்பேற்பட்ட ஜாம்பவானா இருந்தாலும் நீங்க இறங்கி செய்யுங்க. இதோட அதிகார தோரணையில இருக்கீங்க. முழுசா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்தவங்களை வந்து ஆளுமை பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க தான் ரொம்ப உஷாரா இருக்கக்கூடியவங்க. அரசியல்வாதிகள், அதுக்கப்புறம் வழக்கறிஞர்கள், இந்த மாதிரி துறையில இருக்கவங்க, பேசினாதான் எனக்கு வந்து வருமானம்னு சொல்லக்கூடியவங்க, நீங்க எல்லாம் ரொம்ப கவனமா வார்த்தையை பயன்படுத்தணும். எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க பேசக்கூடிய நல்ல வார்த்தைகளுமே தவறாக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பகை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உஷாரா இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பா இருக்குங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. எதுவுமே உங்களை சங்கடப்படுத்தக்கூடிய நிலையில இல்ல. சங்கடங்கள் உறவுகளால மட்டும்தான் வரும். அதை மட்டும் நீங்க கவனமா கையாண்டுட்டா சிம்மத்திற்கு சிம்மாசனம் நிச்சயம். இதோட இந்த குரு தரக்கூடிய இந்த அதிர்ஷ்டங்கள் நிலைச்சிருக்க நீங்க செய்ய வேண்டிய ஆலய வழிபாடு, முதல்ல சனீஸ்வர பகவான நம்ம அஷ்டம சனி இருக்கனால அவரை கொஞ்சம் சரி கட்டிடுவோம். திருநள்ளாருக்கு முடிஞ்சா குடும்பத்தோட போயிட்டு வாங்க. அதே போல திருக்கொள்ளிக்காடு அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறதுமே தடைகளை தகர்த்தெறிய வழியுண்டு, நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல வியாழக்கிழமைகள் தோறும் நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய பிரதானமான குரு பகவானுக்கு சாத்வீக குணத்தை கொண்ட இவருக்கு மஞ்சள் நிற உடைகளை அணிவித்து மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து நெய்யில் தீபம் ஏற்றி அல்லது நல்ல நிற தீபம் ஏற்றி மஞ்சள் நிற கொண்ட கடலையை மாலையா கட்டி போடுங்க. அதே போல மஞ்சள் நிற கொண்ட கடலையை நெய்வேத்தியமாக படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. உங்களால முடிஞ்சதுன்னா பசுமாட்டுக்கு அந்த மஞ்சள் நிற கொண்ட கடலையும் வெல்லமும் கலந்து உணவாக கொடுங்க. தேவர்களுடைய பசி ஆற்றிய புண்ணியம் உங்களை வந்து சேரும். கோமாதா வழிபாடு உங்களுடைய குலம் காக்கக்கூடிய வழிபாடுங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளையும் செய்யுங்க. ஒரு பணம் உதவி பண்றதோ இல்ல பொருள் உதவி பண்றதோ இல்ல பணம் கொடுக்கிறதோ அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யறதோ ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, நல்லது நடக்கும். குறிப்பா தானம் தர்மம் பண்றது சிம்மத்திற்கு ஈடு இணை இல்லாத அளவுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். நீங்க கூட இப்ப வந்து உட்கார்ந்து யோசிங்களே, நிறைய உதவிகள் பண்றீங்க சிம்ம ராசிக்கு. அதனாலதான் இது நாள் வரைக்கும் மத்தவங்களால வீழ்த்த முடியாத அளவுக்கு விழுந்தாலும் திரும்ப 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 எழுந்துகிட்டே இருக்கீங்க. சோ ஒட்டுமொத்தமா உங்களுடைய உன்னதமான உள்ளத்திற்கு குரு தரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. திரும்ப திரும்ப சொல்லாதமா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு நீங்க சொன்னாலும் சரிங்க, நல்லது நடக்கட்டும். உங்களுடைய எண்ணம் போலவே எல்லாமே பலிக்கட்டும். தெய்வங்கள் துணை வரட்டும். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.